மொடச்சூர் தான்தோன்றியம்மன் கோயில் குண்டம் திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கோபி அருகே உள்ள மொடச்சூரில் புகழ்பெற்ற தான்தோன்றியம்மன் கோயில் குண்டம் மற்றும் தேர் திருவிழா கடந்த 11ஆம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து 23ஆம் தேதி மகா அபிஷேகமும் சந்தனக்காப்பு அலங்காரமும் கொடியேற்றத்துடன் நடைபெற்றது. 25ஆம் தேதி காலை நடைபெற்ற மாவிளக்கு பூஜையில் மொடச்சூர் மட்டுமின்றி கோபி நகரின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். நேற்று இரவு குண்டம் திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் காணிக்கையாக செலுத்தியிருந்த 10 டன் விறகுகளை கொண்டு குண்டம் தயாரிக்கும் பணி தொடங்கியது. விடிய விடிய வீர மக்கள் குண்டம் தயாரிப்பு பணியில் ஈடுபட்டனர். அதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை அம்மை அழைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதன் பின்னர் நந்தா தீபம் ஏற்றப்பட்டு கோயில் தலைமை பூசாரி ராஜகோபால் குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து முதலில் குண்டம் இறங்கினார். அதைத் தொடர்ந்து கோயில் பூசாரிகளும் குண்டம் தயாரிப்பு பணியில் ஈடுபட்ட வீரமக்களும் குண்டம் இறங்கினர். பூச்சாட்டுதலில் இருந்து காப்பு கட்டி விரதமிருந்து மொடச்சூர், வடுகப்பாளையம், வேட்டைக்காரன் கோயில், ஓலப்பாளையம், இந்திராநகர், கோபி, புதுப்பாளையம், கலிங்கியம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான ஆண் மற்றும் பெண் பக்தர்கள் நேற்று இரவு முதல் நீண்ட வரிசையில் காத்திருந்து குண்டம் இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினர். கையில் குழந்தைகளுடனும் பக்தர்கள் குண்டம் இறங்கினர். குண்டம் நிகழ்ச்சியை தொடர்ந்து நாளை தேர் வலம் வருதல், 28ஆம் தேதி புஷ்ப பல்லக்கில் சாமி திருவீதி உலா வருதல், 29ஆம் தேதி தெப்பத்தேர் உற்சவமும் மஞ்சள் நீர் உற்சவமும், 30ஆம் தேதி மறுபூஜையும், அதனைத் தொடர்ந்து ஜனவரி 3ஆம் தேதி திருக்கல்யாண உற்சவத்துடன் குண்டம் தேர் திருவிழா நிறைவு பெறுகிறது.